அதனால நீ ஒரு 6 பட்டணத்தை கட்டணும். இன்னைக்கு அடைக்கல பட்டணங்கள் சொல்லப்படுறது சபைகள் தான். இப்ப சபைக்குள்ள வந்தவங்க தப்பிக்கப்படுவாங்க. நல்ல நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுக்க பார்க்கலாம். பட்டணத்துக்குள்ள வரணும்னா ஒரு விஷயம் செய்யணும். அந்த ஒலிமுக வாசல்ல வந்து நின்ன உடனேயே என்ன பாவம் செய்தானோ அதை சத்தமாட்டு சொல்லணும். அங்க நின்று சொல்லணும். சொன்ன உடனே தான் அப்ப உள்ள இருக்கவங்க கேட்டவன உள்ள ஆமா கூடுவாங்க. இப்போ நாமன்னா ஒருத்தன் இப்போ கொலை செய்துட்டு வந்து நின்று வெளியே நின்று பாவத்தை சொன்னோம்னா பைபிளுக்கு அடியில் செல்போனை வச்சுட்டு போலீஸுக்கு என்ன செய்யறோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிடுவோம், வந்து இப்போ உடனே வந்து இவனை தூக்கிட்டு போயிடலான்னு. ஆனால் அன்னைக்கு அந்த பட்டணங்களுக்குள்ள இருந்தவங்களை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி தூக்கிட்டு போங்கன்னு இல்லை அவங்க செய்தது. ஆசாரியன் சாவுகிறது வரைக்கும் அவனுக்கு அங்கே என்னது உண்டு, அடைக்கலம் உண்டு. இன்னைக்கு இங்கே வந்தவங்களுக்கு ஆண்டவர் ஒரு அடைக்கலத்தை தருவேன்னு சொல்றார். நல்ல நம்புங்க மாட்ட கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். ஆனா சபைக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னு சொன்னா சில கோட்பாடுகள் உண்டு, ஆண்டவர் கொடுத்திருக்கிற சில திட்டங்கள் உண்டு. அந்த திட்டங்களோட தான் நம்ம உள்ள வர முடியும். ஏன்னா கையில இருக்க பழையதுகளெல்லாம் என்ன செய்யணும், தூக்கி முதல்ல வீசணும். வீசிக்கிட்டு வரவங்களுக்கு தான் என்ன பாருங்க, யாக்கோபுக்கு கூட ஒரு மனைவி.